எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருக்கும் ஜும்மா முபாரக். மழை வெள்ளத்தால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் துன்பம் நீங்க அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்ப நேரத்தில் இந்த துவாவை அதிகமாக ஓதி வந்தார்கள். அந்த துவாவை ஓதி அவர்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். லா இலாஹா இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம். லா இலாஹா இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம். லா இலாஹா இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்ஸி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இந்த துவாவின் அர்த்தம்: வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் சகிப்புத்தன்மையும் மகத்துவமும் மிக்கவன். வானங்கள், பூமி, மகத்தான அர்ஷும் ஆகியவற்றின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்பார்கள். அதேபோல் நாமும் கேட்போம். யா அல்லாஹ், நாம் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் எல்லோரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பாயாக. பணத்தில், உணவில், எல்லா பொருள்களிலும் பர்க்கத் தருவாயாக. எந்நேரமும் நம்முடன் இருந்து நம் தேவைகளை உடனடியாக நிறைவேற்றுவாயாக. மழை வெள்ளத்தால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு உள்ளார்கள். அவர்கள் துன்பம் நீங்கி நல்வாழ்வு வாழ செய்வாயாக. அவர்கள் இழந்ததை விட அதிகமாக அவர்களுக்கு தருவாயாக. அவர்களுடைய நோய் நொடியெல்லாம் நீப்பாயாக. நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தருவாயாக. எல்லாவற்றிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பாயாக. உன்னிடம் நாங்கள் எல்லோரும் மன்றாடி கேட்கின்றோம். நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. நல்ல உணவு, உடை, ஆரோக்கியம் எல்லாம் அவர்களுக்கு அளிப்பாயாக. நிறைய மக்கள் இருக்கவும் இடமில்லாமல் தவிக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பான இடம் தருவாயாக. எல்லாருடைய துன்பத்தை நீக்குவாயாக யா அல்லாஹ். இம்மை மறுமை தேவைகளை நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.